காவிரியில் நமது உரிமையை மீட்கும் பொருட்டு நடத்தப்படுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்த வஞ்சகம், சூழ்ச்சி இவைகள் மீதான வெறுப்புணர்வில் சில கோபமான வார்த்தைகளை நமது கொள்கை பரப்பு செயலாளர் கொட்டி இருக்கிறார். ஆனாலும் மதிப்புறு தலைவர்கள் நம் முன்னே அமர்ந்திருக்கிறார்கள். வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற திருநங்கைகளோடான ஒப்பீடு இது எல்லாம் ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக இருந்தாலும் அது தவிர்க்கப்பட வேண்டியது என்று சொல்லி, ஆத்தோரம் தேக்கு மரம், அலைமோதும் காவிரி, பார்த்திருக்க நெல் விளையும், பஞ்சம் தீர்க்கும் சோழ நாடு என்ற பெருமைக்குரிய காவிரியை நாம் பெற்றிருந்த காலம் தொட்டு, அதன் பிறகு அது கர்நாடக அரசினுடைய சூழ்ச்சியினால் தடுக்கப்பட்டு நாம் எப்பொழுதெல்லாம் காவிரி நதிநீரை மீட்பதற்காக போராடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அந்த கபினி அணையில வந்து உபரி நீர் எழுபத்தஞ்சாயிரம் கனஅடி போகுது. இன்னும் குடகு பகுதியில் அதிகப்படியான மழை நீர் பேஞ்சதுனால உபரி நீர் போகுது. அப்படிலாம் ஒரு பொதுவான ஒரு மனநிலைக்கு என்ன வந்துடுறாங்கன்னா, நம்ம போராடுகிற போதெல்லாம் எழுபத்தஞ்சாயிரம் கனநீர் கனஅடி நீரை நாங்க வெளியேற்றி இருக்கிறோம். எப்படி? உபரி நீர் வெளியேற்றத்தை, உபரி நீர் வெளியேற்றத்தை, மிஞ்சிற நீர் வெளியேற்றத்தை எல்லாம் இந்த காவிரி நடுவர் நீதிமன்றம் வந்து கணக்கெடுத்து வச்சுக்கிட்டு அது ஒரு தீர்ப்பா வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்போ நமக்கு கண் முன்னே இருக்கிறது என்னன்னா நிரந்தரமான தீர்வு, நிரந்தரமான தீர்வு. ஐயா மணியரசன் போன்றவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் பல காலங்களை காவடி காவிரி நதிநீர் மீட்பு இயக்கத்திலேயும் அந்த இதுலேயும் தான் செலவிட்டு இருக்காங்க. அப்ப அந்த அவர்கள் முன்வைக்கிற அந்த கோரிக்கையை நாம் வலுப்படுத்த வேண்டும். குறிப்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நம்ம மின்சார உயர்வு, கட்-, மின்சார கட்டண உயர்வு, தமிழகம் முழுமைக்கும் நடக்கின்ற அந்த கொலை, கொள்ளை, லஞ்சம், இது குறித்து தான் நம்ம இருபத்தி ஒன்னாம் தேதி திட்டமிட்டிருந்தோம். ஆனா இருபத்தி ஒன்னாம் தேதி ஏற்கனவே இருபத்தி நாலாம் தேதி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை திட்டமிட்டதுனால இன்னைக்கு அதையும் சேர்த்து நம்ம நடத்துறோம். உண்மையில இங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை விடியா அரசு, விடியா அரசு, விடியா அரசுன்னு சொல்றாங்க. அதுக்கு கூட ஒரு உடன்பிறப்பு வந்து என்ன கேட்டாங்க, எங்க தி-, தினந்தோறும் காலையில ஆறு மணிக்கு விடியுது, நீங்க என்ன விடியா அரசு விடியா அரசுன்னு சொல்றீங்க, இந்த ஸ்டாலின் அரசுலயும் விடிஞ்சுக்கிட்டு தானே இருக்கு அப்படின்னு சொல்லு. அதுக்கு இந்த நம்ம தம்பி ஒருத்தர் சொன்னாரு, திருட்டு ரயில் ஏறி போனாரு கலைஞர் கருணாநிதி, திருட்டு ரயில் ஏறி போனாரு கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது ரயில் திருட்டு ரயில் இல்ல, இவர் ஏறி போனது திருட்டுத்தனமா, அதனால அந்த ரயிலுக்கே அந்த பேரை வச்சுட்டாங்க. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்துல ஒவ்வொரு நாளும் விடியுது. ஆனா இங்க ஆட்சி அதிகாரத்துல மக்களுக்கான செயல் திட்டம் எதுவுமே விடியல, அதனாலதான் விடியா திமுக அரசு அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கல, ஒரே ஒரு சான்று மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன்.
மிக சமீபத்துல கோவை புத்தக கண்காட்சியில நாங்க கடை போட்டிருந்தோம். நான் தான் அந்த கடையில உட்கார்ந்திருந்தேன், விற்பனையாளரா உட்கார்ந்திருந்தேன். ஒரு எழுத்தாளர் அங்கிருந்து வேகமா வந்து, நான் ஒரு பெரிய எழுத்தாளருங்க, பெரிய எழுத்தாளர், நீங்க அதை தான் அடிக்கோட்டுக்கணும், பெரிய எழுத்தாளருங்க, என்னுடைய புத்தகத்தை நான் வந்து உங்க கடையில வச்சுக்கலாமா அப்படின்னு. தாராளமா வைங்க, நாங்க வித்து தர்றோம். சரி கொடுங்க, என்ன புத்தகம் என்ன தலைப்பு அப்படின்னு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நூறாண்டு சாதனை, அதான் புத்தகத்தோட தலைப்பு. அவர் பெரிய எழுத்தாளர்னு ஒண்ணுமே நான் பார்த்தேன். சரி புத்தகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி பார்த்தா, அண்ணா நாமம் வாழ்க, ஸ்டாலின் நாமம் வாழ்க, அப்படி ஒரு இருபது பக்கம் தான் அந்த மொத்த புத்தகத்தினுடைய பக்கமே இருபது பக்கம் தான். அப்புறமேலுக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், சரிங்க இதை நான் வைக்கிறேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா இது அண்ணன் சீமான் அவர்களுடைய கட்சியினுடைய கடை, இதுல வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அப்படியே பையெல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டாரு. இதுதான் அவங்களுடைய சாதனை. இப்ப நம்ம முக்கியமான காலகட்டத்துல இருக்கிறோம். காலகட்டத்துல முக்கியமான காலகட்டத்தினா நீங்க தமிழ் தேசிய அரசியல் தன்னுடைய கருவின் சூளை விட்டு தன்னை விருட்சமமாக்குகின்ற அந்த சூழல், தமிழகத்தின் மூன்றாவது பெரிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினது ஒரு சூழ் கருவு நிலை. அதன் பிறகு அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இனிமேல் தான் இருக்கு, இதுதான் இனிதான் இதனுடைய அதிகாரத்தை நோக்கிய பாய்ச்சல் இருக்கு. அப்பனா நம்ம மேல என்ன பண்ணுவாங்கன்னா எல்லையில்லா அடக்குமுறைகள் நம்ம மீது வரும். நாம் எதிர்பார்க்காத திசையிலிருந்து எதிர்பார்க்காத அடக்குமுறைகள் நம் மீது வரும். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். நாம யார்கிட்ட இருக்கிறோம், நம்ம யார் வழி நடத்துறாங்க, இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, நான் வெகு சமீபத்துல வெளிநாடு போயிருந்தேங்க. வெளிநாட்டுல ஒரு நாலஞ்சு கூட்டம் அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேர்ல இதுன்னு இருக்கிறேன். அப்போ வெளிநாட்டிலிருந்து நாம் தமிழர் கட்சியை எப்படி பார்க்கிறார்கள் என்கின்ற ஒரே ஒரு அசஸ்மெண்ட்டை தான் நான் எடுத்தேன். அவங்க எல்லாரையும் சந்திக்கும் பொழுது, அவர்கள் எல்லாருடையும் பேசும் பொழுது ஒரே ஒரு அசஸ்மெண்ட், எப்படி தமிழீழ தேசத்தில் தலைவர் பிரபாகரன் அவர்களால் மட்டும்தான் விடுதலையை பெற்றுத்தர முடியும் என்று அவர்கள் உறுதியாக நம்பினார்களோ, அதேபோல தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான விடுதலையும் கூடவே தமிழீழத்திற்கான விடுதலையும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களால் தான் பெற்றுத்தர முடியும். அதற்காக வேணும் அவர் ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும் என்பதை அவர்களுடைய செயல்பாடு, அவர்களுடைய பேச்சு நமக்கு உணர்த்தியது. அப்போ நாம முன்பை விட ஒற்றுமையாக, முன்பை விட வேகமாக, முன்பை விட தத்துவ புரிதலோடு, முன்பை விட மிகவும் வேகமாக பயணப்பட வேண்டியது அவசியம் என்று சொல்லி நன் வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.